இந்த ஒரு குருமா போதுங்க, சப்பாத்தி, பரோட்டா, இடியாப்பம், கீ ரைஸ், தேங்காய் பால் சாதம்னு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அப்படியே ஹோட்டல் குருமா மாதிரி இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவோங்க. ஏன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு இது கூட கொஞ்சம் பூண்டு, கட் பண்ண 1.5 வெங்காயம், 3 பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கினக்கப்புறம் இது கூட ஒரு தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அரை வெங்காயம் போட்டு வதக்கிட்டு இது கூட கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக உப்பு, அரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து கலந்துட்டு ஒரு தக்காளியும் இது கூட கட் பண்ணி சேர்த்துடலாம். இப்போ இது கூட 2 கப் தண்ணி சேர்த்து மூடி போட்டு 5 நிமிஷம் வேக வச்சிடலாம். காய் வெந்தக்கப்புறம் அரைச்ச பேஸ்ட்டை இது கூட சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதிச்சக்கப்புறம் கடைசியாக இது கூட 2 டம்ளர் தேங்காய் பால் சேர்த்து கலந்துட்டு இது கூட கொஞ்சம் புதினாவையும் அரைச்ச 10 முந்திரியும் சேர்த்து ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கிட்டா டேஸ்டியான குருமா ரெடி.